கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் அதினதின் நேரத்திலே எல்லாவற்றையும் மிகவும் நேர்த்தியாக செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். எஸ்றா 7ஆம் அதிகாரம் 19 முதல் 28 வசனங்களை நாம் கூர்ந்து கவனிக்கும் போது அதன் மைய வசனமாக நாம் 27வது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவ்வசனத்தில் பின்வருமாறு எஸ்றா கூறுகிறார். எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்தை அலங்கரிக்க இப்படிப்பட்ட யோசனை ராஜாவின் இருதயத்தில் அருளி, ராஜாவுக்கும் அவருடைய மந்திரிமார்களுக்கும் ராஜாவின் கைக்குள்ளான பலத்த எல்லா மகா பிரபுக்களுக்கும் முன்பாக எனக்கு தயவு கிடைக்க பண்ணின எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே எஸ்றா ஒரு ஜபத்தை ஏறெடுக்கிறார். பெரும்பாலும் ஆண்டவருக்காக ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஆலயத்தை கட்டி முடிக்கிறதாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பெரிய ஊழியத்தை செய்வதாக இருக்கலாம். இதெல்லாம் செய்து முடிக்கும்போது அநேக மனிதர்கள் தங்களை குறித்து பெருமை பாராட்டுகிறவர்களாக இருக்கிறாங்க. நான் இப்படிலாம் திட்டமிட்டேன், இப்படிலாம் நான் காசு கலெக்ட் பண்ணேன், இவ்வளோலாம் நான் கஷ்டப்பட்டேன், இப்படிலாம் எல்லாத்தையும் நான் வேலை வாங்கினேன், ஆகையினால தான் எங்களால் இதை செய்ய முடிந்தது என்று தங்களை குறித்தும் தங்களுடைய முயற்சிகளை குறித்தும் பெருமை பாராட்டுகிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் இங்கே எஸ்றா தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காகவும் சீர்படுத்துவதற்காகவும் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காகவும் பல முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகளை கர்த்தர் ஆசீர்வதித்த போது அவர் ஏறெடுக்கிற ஸ்தோத்திர ஜெபத்தை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் ராஜாவின் இருதயத்தில் இந்த சிந்தனையை கொடுத்தார். கர்த்தர் ராஜாவின் மூலமாக இந்த காணிக்கைகளை எங்களுக்கு கொடுத்தார். எனவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று அவர் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த காரியத்தை எஸ்றா செய்ய முற்படவில்லை என்றால் தேவன் வேறு யாராவது ஒரு நபரை கொண்டு நிச்சயமாக அதை செய்திருப்பார். ஏன்னா அதை தீர்க்கதரிசிகள் மூலமாக அவர் முன்னுரைத்து விட்டார். ஆகையினால தான் எஸ்றா இந்த காரியங்கள் எல்லாம் பின் திரும்பி பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இதெல்லாம் நான் செய்யலப்பா, கடவுள் செய்தார், அவருக்கே ஸ்தோத்திரம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் மூன்று காரியங்கள். கர்த்தர் சகலத்தையும் ஆளுகிறவராக இருக்கிறார். இரண்டாவது, கர்த்தர் ராஜாக்களையும் ஆளுநர்களையும் தன் திட்டத்தை செயல்படுத்தும்படியாக நடத்துகிறவராய் இருக்கிறார். மூன்றாவதாக, தன்னுடைய சபையை, தன்னுடைய பிள்ளைகளின் வாழ்வை கட்டுவதற்காக தேவன் பல மனிதர்களை பயன்படுத்துகிறவராக இருக்கிறார்.
இஸ்ரவேல் மக்கள் 70 ஆண்டு காலங்கள் பாபிலோனிலே சிறைப்பிடிக்கப்பட்டு போனதும் கர்த்தருடைய சித்தமாய் இருந்தது. அவருடைய பாவத்திலிருந்து அவர்கள் மனம் திரும்பும்படியாக, மெய்யான தேவனை தேடும்படியாக தேவன் அவர்களை 70 ஆண்டுகள் பாபிலோனிலே சிறைப்பிடிக்கப்படும்படியாக செய்தார். அந்த 70 ஆண்டுகள் முடிந்த பின்னர் தன்னுடைய திருவுள திட்டத்தின்படி அவர்களை மீண்டும் இஸ்ரவேல் நாட்டிற்கு அவர் வழிநடத்தி வந்தார். அவர்களை கொண்டு மீண்டும் அங்கே தேவாலயத்தை அவர் கட்டி எழுப்பினார். எனவே எனக்கு அன்பானவர்களே, அநேக வேளைகளில் நம்மை சுற்றி நடக்கின்ற சம்பவங்களை நாம் பார்க்கும்போது எல்லாமே மனிதர்களுடைய திட்டங்கள் செயல்படுவதாக நம்ம யோசிக்கலாம். ஒருவேளை நேபுகாத்நேசர் எருசலேமை வந்து பிடித்த போது நேபுகாத்நேசரை பெரிய பலசாலியாக மனிதர்கள் கருதியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவனுக்கு அந்த அனுமதியை கொடுக்கவில்லை என்றால் அவனால் ஒன்றும் செய்திருக்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையும் கூட கர்த்தர் ஆளுகிறவராக இருக்கிறார். அவர் சகலத்தையும் தன்னுடைய திட்டத்தின்படி நடத்துகிறவராக இருக்கிறார். அதன் மூலமாக தன்னுடைய ஊழியத்தையும் ஆலயத்தையும் தன்னுடைய மக்களுடைய வாழ்க்கையும் அவர் கட்டி எழுப்புகிறவராக இருக்கிறார். அதே போல தேவன் நம்மை தன்னுடைய ஊழியத்தை கட்ட பயன்படுத்துகிறவராக இருப்பார் என்றால், எஸ்ராவை போல நாமும் மிகுந்த மனத்தாழ்மை உள்ளவர்களாய் எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் கர்த்தருக்கே செலுத்த வேண்டும். தேவன் நம்முடைய முயற்சிகளை ஆசீர்வதிக்கல அப்படின்னா நம்முடைய முயற்சிகள் ஒருபோதும் வெற்றிகளை கொண்டு வராது. எனவே பெருமை பாராட்டுவதற்கு நமக்கு இடமில்லை. மாறாக கர்த்தர் நம்மை பயன்படுத்துகிறார் என்று கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூர்ந்து அவரை ஸ்தோத்தரித்து அவரை உயர்த்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.